என் பேர் ராயனுங்க. நான் அந்த போலூர் பஞ்சாயத்து கூளைக்கவுண்டம்புதூர்லேருந்து நான் பேசுகிறேங்க. இங்கே வந்து நாங்கள் முப்பத்தஞ்சு வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக நாங்கள் வந்து இங்கே பட்டாவோ இல்லை அது கரண்ட்டோ எதுவுமே எங்களுக்கு அந்த அடிப்படை வசதி எதுவுமே எங்களுக்கு இல்லைங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்த்துட்டோம். பார்க்காத அதிகாரி இல்லை, போகாத இடம் இல்லைங்க. எல்லா பக்கம் போயிட்டு வந்துட்டோம். எங்கள் ஜென்ரேஷன் முடிஞ்சுதுங்க. இனிமேல் எங்கள் பேரன் பேத்தி குழந்தைங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து படிக்க முடியறது இல்லைங்க. கரண்ட் இல்லாதனால படிக்கிறது இல்லைங்க. அப்படியே படித்தாலும் ஃபெயில் ஆகிடுறாங்க. எட்டாவதுக்கு மேலே தாண்டறது இல்லைங்க. ஏற்கனவே நான் நிறைய சேனலால் சொல்லியிருக்கிறேங்க. இப்போ மதித்த சொல்கிறேங்க. இதனால வரைக்கும் இவ்வளோ நடந்துமே எந்த ஒரு அதிகாரியும் வந்து எங்களை எட்டி பார்க்குறதில்ல. யாருமே வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கோ இல்லை நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு எந்த அதிகாரம் வர்றதில்லைங்க. எங்களை எங்களை உட்கார வச்சு பேசுறதுக்கு எந்த அதிகாரம் வந்தாலுமே அவங்க வர்றாங்க போகிறாங்க வர்றாங்க போகிறாங்க, இப்படி தான் நடக்குதுங்க. என்ன நடக்குது எது நடக்குது வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க இல்லையா. மக்களை கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பிரச்சனை உங்களுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு முன்னுக்கு வர அதிகாரம் யாரும் இல்லைங்க. இதனால வரைக்கும் நாங்களும் பார்த்துட்டோம். இனிமேல் நாங்களுக்கு பொறுமையாக இருக்கிற எங்களுக்கு பொறுமை இல்லைங்க. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, குழந்தைங்களாம் தான் ஸ்கூலுக்கு அனுப்புறது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் சொல்கிறேங்க, குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதில்ல. இது வந்து மெழுகுவர்த்தி ஏந்தி இப்போ நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். இன்னிலேருந்து எங்கள் போராட்டம் தொடங்குங்க. குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு நாங்கள் அனுப்ப மாட்டோம். எங்கள் போராட்டம் இப்போ தொடங்கிருச்சுங்க. நாங்கள் வந்து எங்களை கரண்ட் கிடைக்கிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடருங்க. நன்றி, வணக்கம்.
இதே.